வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க.
Alangeyam கமிட்டியில் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய் இருபத்தி ஒரு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சின்னசேலம் கமிட்டியில் ஏழாயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய் பதினேழு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி கமிட்டியில் இருபத்தி இரண்டாயிரம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய் பத்து காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பழனியில் மூணாயிரத்தி நூத்தி முப்பது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டையில் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கங்க.